எப்படின்னா எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒருத்தவங்களோட பர்சனலை பெண்களை பத்தி பப்ளிக்ல வந்து ரொம்ப ஆபாசமா அவதூறா பேசுறதா பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்ததா அர்த்தமா? உள்ள போய் நீதிக்காகலாம் போராடல மக்களே. எக்ஸ்ட்ரா பீடி கேட்டு அந்த பீடி வந்து சிறை நிர்வாகம் தராததுனால வந்த பிரச்சனையில தான் savukku shankar போராடினான்னு நான் சொல்றேன், சக கைதி என்கிட்ட சொன்னது. அப்புறம் நாமெல்லாம் வந்து அன்னைக்கு என்ன பிரச்சனையோ அதை எடுத்து பேசுவோம், அன்னைக்கு என்ன இஷ்யூவோ அதை எடுத்து பேசுவோம், அன்னைக்கு அன்னைக்கு என்ன தேவையோ சமூகத்துக்கு என்ன சொல்லணுமோ என்ன தேவையோ சமூகத்துல எது மாற்ற விரோதமோ அதை எடுத்து பேசுவோம். ஆனா அந்த வந்து சவுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா திடீர்னு இடையில ஒரு தனிநபரை வந்து என்ன குறி வச்சு பேசுவான், பாத்திருக்கீங்களா? அதே மாதிரி savukku shankar ஒவ்வொரு பெண்களை பத்தியும் பேசினான்ல, அப்ப சவுக்கு கிட்ட கேட்கலாம்ல, சத்தியமாவா தோழர், உண்மையாவா தோழர், அதுக்கு என்ன தோழர் ஆதாரம் இருக்கு, நீங்க எப்படி தோழர் சொல்றீங்க, உண்மையா தோழர்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல. சங்கர் வந்து பொய் சொல்ல மாட்டாரு, சங்கர் காசு வாங்க மாட்டாரு, சங்கர் சோர்ஸ் இல்லாம பேச மாட்டாரு. இந்த ஃபெலிக்ஸ் தான் சொம்படிச்சாரு. பத்திரிகையாளருங்கிற அந்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறதுக்காக நாளைக்கு உங்களுக்கும் வரலாம், நாளைக்கு உங்க மீது நீ பண்ண மொல்லமா இருந்தா அதுக்கேண்டா மத்தவங்க எல்லாம் கூட்டு சேர்க்கிறேன்னு நான் கேட்கிறேன். நீ பண்ண திருட்டுத்தனம் என்ன திருட்டுத்தனம்? எந்த பெண் போலீஸ நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஒருத்தன் தப்பா பேசுறதுக்கு நீ ஆமாஞ்சாமி கொட்டி உன் சேனல்ல போட்டியோ அந்த பெண் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துதாண்டா நீ வந்த, அதை நான் சூப்பர்னு சொல்லுவேன். அப்போ ஓப்பன் கோர்ட்ல வந்து பெண் காவலர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கம்மா, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஏதோ வந்து சம்பாதிக்கணும், வீட்டை விட்டு போயிட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் அந்த வேலைக்கு வந்திருக்கோம். உங்க இந்த மாதிரி பெண் காவலர்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க கூட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போறாங்கன்னு இவங்க போட்ட வீடியோனால எங்க குடும்பங்கள்ல இருக்கிறவங்களே எங்களை எங்களை வந்து தவறா பாக்குறாங்க. எங்களுக்கு வந்து பணி நிமித்தமாக உயர் அதிகாரிகள்ட்ட இருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு போன் வந்தா கூட எங்க வீட்டுல இருக்கவங்களாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
இப்போ savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதை தொடர்ந்து ஃபெலிக்ஸும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்பட்டு விட்டது, மனித உரிமை பாதிக்கப்பட்டு விட்டது. savukku shankar உள்ள வச்சு அடிச்சுட்டாங்க, பாருங்க வந்து ஒரு கை வலி தாங்காம அவர் கையை வந்து தொங்க போட்டு போறாரு. அவரே வந்து சொல்றாரு, செந்தில்குமார் தான் வந்து ஜெயிலர் வந்து செந்தில்குமார் வந்து அடிச்சிட்டாரு, ஜெயில இருந்தா நான் செத்து போயிடுவேன், என்னை கொன்னுருவாங்க அப்படின்னு ஒரு ஒரு சமூக செயல்பாட்டாளர், ஒரு போராளி, ஒரு ஊடகவியலாளர், ஒரு சவுக்கு நிறுவனத்துடைய சிஇஓ உயிருக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு ஒரு பரிதாபமான நிலையில வந்து சொல்லிட்டு போற அந்த நிலை இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஃபெலிக்ஸ் வந்து சொல்றாரு, நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஃபெலிக்ஸோட இதுல இருந்து போடலாண்ணே.
நானும் பார்த்தேன் நேற்று வந்து ஃபெலிக்ஸ் ரிமாண்ட் பண்ணும் பொழுது, எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம் அப்படின்னு பத்திரிகையாளர்களை பார்த்து சொல்றாரு. அதோட இன்னொன்னு சொல்றாரு, இந்த ஆட்சியில பத்திரிகையாளர்கள் மீது தொடுக்கப்படும் போர் இது அப்படிங்கிறாரு. அதெல்லாம் சரிதான், உன்னைய கைது பண்ணுனா அது வந்து பத்திரிகையாளர்கள் மீது தொடுக்கப்படும் போர்னு நீ எப்படி சொல்றேன்னு நான் கேட்பேன். ஃபெலிக்ஸை பார்த்து நான் கேட்பேன். ஏன்னா ஃபெலிக்ஸ் பண்றது ஜேர்னலிசமே கிடையாது சமீப காலமாக. ஏன் அப்படின்னா, ஜேர்னலிசம்னா நீங்க கட்சியெல்லாம் தாண்டி கவர்மெண்ட்டை தாண்டி எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் பக்கம் நிக்கிறது தான் ஜேர்னலிசம்.
நான்காவது தூண்,
ஆம் ஆமா. ஏன்னா அவனால பேச முடியாது, அவனால வந்து நியாயத்தை கேட்க முடியாது, நீதிக்காக போராட முடியாது. ஏன்னா அவன் வந்து இருக்கக்கூடியதே ஒரு ஒடுக்கப்பட்ட இடத்துல இருப்பான். அப்ப அவன் கூட நின்று, அதாவது அரசாங்கத்துக்கு எதிரான இவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வந்து இவர்களுக்காக நீதி கேட்டு போராடுறதுக்கு பெயர் தான் ஜேர்னலிசம்.
குரலற்றவரின் குரல்.
இதை வந்து ரெட் பிக்ஸும் ஃபெலிக்ஸும் பண்ணுனாங்களா அப்படின்னா கிடையாது.
ஆனா ஒரு நிறைய உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம், நிறைய ரகசியங்கள் வெளியே தெரியாத விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறோம், துணிச்சலாக அரசை எதிர்த்து ஃபைட் பண்றோம் அப்படின்னு நிறைய ஊழல்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம்லாம் சொல்றாங்கல்ல.
எப்படின்னா எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒருத்தவங்களோட பர்சனலை பெண்களை பத்தி பப்ளிக்ல வந்து ரொம்ப ஆபாசமா அவதூறா பேசுறதா பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்ததா அர்த்தமா? இப்போ ஃபெலிக்ஸ் யாருன்னு நம்ம பார்க்கணுங்க. ஃபெலிக்ஸ் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். யாரு மாதிரி? savukku shankar மாதிரி.
இல்ல அவரோட ஒப்பிட முடியுமா?
ஆ வரனே வரனே. இப்ப இதை நீங்க எடுத்துக்கோங்கண்ணே. ஃபர்ஸ்ட் இதே ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் அவங்க சேனல் ரெட் பிக்ஸ்ல உட்காந்து பேசுறாங்க. எதை பத்தி? மாவட்ட நீதிபதிகள்லாம் அங்க இருக்கக்கூடிய ஓஏக்களாக இருக்கக்கூடிய பெண்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் அங்க கணவனை இழந்து வேலை செய்யக்கூடிய கைம்பெண்களை விதவைகளை பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இன்னொன்னு வைக்கிறான், அந்த பெண்களும் அந்த ஜட்ஜஸ்க்கு ஒத்துழைச்சு போறாங்க.
பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அவங்களும் பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் சொல்றாரு.
அந்த பெண்களும் ஒத்துழைச்சு போறாங்க. ஏன்னா நாம பெருசா வேலை செய்ய தேவையில்ல, நாம வந்து ஜட்ஜஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்னா நாம பெருசா வேலை செய்ய தேவையில்ல அப்படின்னு யாரு savukku shankar வந்து ஃபெலிக்ஸ்ட சொல்றான். அவனுடைய சேனல், அதாவது ஃபெலிக்ஸோட redpix சேனல்ல உட்காந்து பேசுறாங்க. இந்த இடத்துல ஃபெலிக்ஸ் வந்து நீங்க எப்படி எப்படி சொல்லலாம்னு கேட்கல, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கல. மாறாக savukku shankar சொல்றதுக்கெல்லாம் இவர் ஆமோதிச்சு சீஞ்சாம் போட்டுட்டு இருந்தாரு. இதை தான் வந்து ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து சுமோட்டோவா ஒரு வழக்கெடுத்து சவுக்கு கிட்ட நீ சொன்னதுக்கான ஆதாரத்தை கொடுங்கிறாரு. இவன் ஆதாரம் இல்லைங்கிறான். அப்ப நீ சொன்ன கருத்தை வாபஸ் வாங்குங்கிறாரு, வாபஸ் வாங்க முடியாதுங்கிறான். அப்ப அவனுக்கு ஆறு மாசம் தண்டனை கொடுத்து savukku shankar சிறையில வைக்கிறாரு. அதன் பிறகு பாஜக சப்போர்ட் மூலியமா அப்பீல் போய் சுப்ரீம் கோர்ட்ல அந்த தண்டனையை ஸ்டாப் பண்ணி வச்சு savukku shankar ஒரு மாசம் கழிச்சு வெளியே வரான். என்னாச்சானே?
அப்பவும் இந்த ஃபெலிக்ஸ் வந்து savukku shankar கட கடலூர் ஜெயில இருந்தப்ப சவுக்கு சங்கருக்கு ஆபத்து, உள்ள சமாதி கட்டிடுவாங்க, savukku shankar போட்டு கொடுமைப்படுத்துறாங்கிற மாதிரியான நரேஷனை வெளியே எடுத்தார். சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக, savukku shankar மக்களுக்காக போராடிட்டு உள்ள போல.
இல்ல, அவர் அங்க உண்ணாவிரதம் இருக்கிறார், போராடுறாரு, நீதிக்காக போராடுறாரு, அப்படித்தானே?
இவன் பேசுனதே ஒரு வந்து கேவலமான ஒரு விஷயம். உள்ள போய் நீதிக்காகலாம் போராடல மக்களே, எக்ஸ்ட்ரா பீடி கேட்டு அந்த பீடியை வந்து சிறை நிர்வாகம் தராததுனால வந்த பிரச்சனையில தான் savukku shankar போராடினான்னு நான் சொல்றேன். சக கைதி என்கிட்ட சொன்னது. அப்புறம் என்ன, பீடிக்காக தான் savukku shankar கடலூர் சிறையில போராடினா நான் சொல்றேன்.
ம்,
இன்னொன்னு எதுக்கு போராடினா அப்படின்னா, savukku shankar வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கல்ல வேலையில இருந்து, அந்த ஆர்டரை வந்து அவன்கிட்ட வந்து கொடுக்கும் பொழுது நான் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டான். அப்ப அந்த ஆர்டரை வந்து சிறையில வந்து ஒட்டுறாங்க அவன் பாக்குறதுக்காக, அதையும் கிழிச்சு போடுறான். அப்போ ஒரு சண்டை வருது. தன்னுடைய தான்றோண்டித்தனமான வேலையை உள்ள காட்டும் பொழுது சிறை நிர்வாகத்துக்கும் சவுக்கு சங்கருக்கும் சண்டை வருது. ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா பீடி கேட்டு கொடுக்கல, பீடி கிடைக்கல, அதிகமா பீடி கிடைக்கல, அதுதான் பெரிய காரணமே. இதுதான் ஒரு விஷயம். பெண்கள் சம்பந்தப்பட்டமான விஷயம் வந்து டெலிகாஸ்ட் ஆனதும் அதே சேனல் தான். மாறாக ஃபெலிக்ஸ் கூட தான் உட்காந்து இவன் பேசுறான். அடுத்தது அந்த டைம்ல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்களுடைய வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து என்ன நிறைய சேனல்ல பேசுவாங்க, கீதான்னு சொல்லிட்டு. அந்த அம்மா இதே ஃபெலிக்ஸ் கிட்ட உட்காந்து அரசியல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் மேல வராங்கிற மாதிரி சீப்பான வார்த்தைகளை முன்வைக்கிறாங்க. அதையும் இந்த ஃபெலிக்ஸ் ஆமோதிக்கிறாரு. அதன் சார்ந்து ஒரு வழக்கும் போடப்படுது. அந்த வழக்குல முன்ஜாமீன் வாங்கிட்டு தான் ஃபெலிக்ஸ் இப்ப வர இருக்காரு. அடுத்தது ஏடிஜிபி அருண், அவர் தான் நம்ம ஸ்டேட்ல வந்து என்ன சட்ட ஒழுங்குக்கான ஏடிஜிபி. சவுக்குக்கு வேண்டப்பட்ட ஒரு அதிகாரி அந்த இடத்துக்கு வரணும். சவுக்குக்கு வேண்டப்பட்ட அதிகாரிக்கு இவரை பிடிக்கல, மோதல். அப்ப இந்த ஏடிஜிபி அருணை டிஃபேம் பண்ணணும்.
இதுதான் காரணமா?
இதான் அஜெண்டா. சோர்ஸ் சொன்னது இதான் அஜெண்டா. நாமெல்லாம் வந்து அன்னைக்கு என்ன பிரச்சனையோ அதை எடுத்து பேசுவோம், அன்னைக்கு என்ன இஷ்யூவோ அதை எடுத்து பேசுவோம், அன்னைக்கு அன்னைக்கு என்ன தேவையோ சமூகத்துக்கு என்ன சொல்லணுமோ, என்ன தேவையோ சமூகத்துல எது மாற்ற விரோதமோ அதை எடுத்து பேசுவோம். ஆனா அந்த வந்து சவுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா திடீர்னு இடையில ஒரு தனிநபரை வந்து என்ன குறி வச்சு பேசுவான், பாத்திருக்கீங்களா?
பேப்பர்லாம் தீட்டு வருவாரு, எனக்கு வந்து கிடைச்சி தகவல் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லுவார்.
ஆஹ் அப்படின்னா சவுக்கு பேச வைக்கப்படுறான் ஏதோ ஒரு காரணத்துக்காகன்னு அர்த்தம்.
இல்லை, நான் தான் பிரேக்கிங் பண்றேன், அந்த விஷயம் வெளியே கொண்டு வரேன்னு தானே சொல்றேன். அப்படி
சரிங்கண்ணா, இப்ப வரேன். பிரேக்கிங்னா உண்மையான விஷயத்த பண்றதுக்கு பேரு தானே பிரேக்கிங்க. ஏடிஜிபி அருண் வந்து பெண்களெல்லாம் பயன்படுத்திக்கிறாரு. எந்த பெண்கள்னா அவருக்கு கீழே பணிபுரியக்கூடிய பெண் எஸ்ஐக்கள், பெண் இன்ஸ்பெக்டர்கள், எதுன பெண் டிஎஸ்பிகள், பெண் கான்ஸ்டபிள்கள்லாம் ஏடிஜிபி அருண் வந்து பாலியல் ரீதியா பயன்படுத்திக்கிறாரு. அவங்களும் பாலியல் ரீதியா ஒத்துழைச்சு போறாங்க. அப் அப்படி இருக்கக்கூடிய பெண் காவலர்களும் பாலியல் பாலியல் ரீதியா ஒத்துழைச்சு போறாங்க.
அப்படின்னு சொல்றான். அதே redpix சேனல்ல அதே ஃபெலிக்ஸ் கிட்ட உட்காந்து அதே பெண்களை அவதூறு ஆபாசமா சொல்றான். சொல்லிட்டு ஒருபடி மேல போய் சொல்றான், இந்த பெண் போலீஸ்லாம் வந்து ஏடிஜிபி அருண் கூட ஒத்துழைச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போறான், இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போறாங்கன்னா அதுக்கு என்ன அவருன்னா பெரிய அழகன் போறாங்களா? அவரும் வந்து ஒரு உயரிய உயரிய பதவியில இருக்காரு, நம்ம போனா நமக்கு ஏதாவது கிடைக்கும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போலான்னு தான் போறாங்க அப்படின்னு அவன் பேசுனான். அதுக்கு அந்த ஃபெலிக்ஸ் என்ன சொல்றாரு, ஆமாம் தோழர், உயரிய பதவியில இருக்கிறதுனாலதான் இவங்களும் போறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஃபெலிக்ஸ் வந்து கேள்வி கேட்டதுனால அரெஸ்ட் ஆகல, கைது செய்யப்படல, வழக்கு போடப்படல. savukku shankar சொல்ற கருத்துல கருத்தை ஆமோதிக்கிறாரு, ஆமாங்குட்டுறாரு, அந்த கருத்துல பங்கெடுத்துக்கிறாரு.
இப்ப ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசி வச்சுதான் அதை பேசுறாங்களா?
ஆமா, இல்லைன்னா ஒரு நெறியாளரா இருந்தா நீங்க எப்படிங்க எப்படி ஒட்டுமொத்த பெண் காவலர்களை தவறா சொல்ல முடியும், என்ன எவிடன்ஸ் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அதான உண்மை. நான் அடுத்து ஒரு படி மேல போய் சொல்றேன், அந்த ஏடிஜிபி அருண் அவர்களுடைய வீட்டுல வேலை செய்யற ஒரு வந்து டிரான்ஸ்ஜெண்டர், அவங்க வந்து மூன்றாம் பாலினத்தவர், அவங்களுடைய வந்து நெஞ்சில வந்து அவருடைய பேரை பச்சை குத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றான். பச்சை குத்தி இருக்காங்களா குத்தலையா நமக்கு தெரியாது. அப்படியே குத்துனா உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் தப்பான எண்ணத்துல மட்டும்தான் குத்தணும்னு இருக்கா?
இல்ல, அது அவசியமே இல்லையே, அதை பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
அதான் அப்படியே குத்தி இருந்தா இவனுங்களுக்கு என்ன, அது அவங்கள சார்ந்தது. அப்படியே குத்தி இருந்தா நமக்கு என்னன்னு கேட்கிறேன் நான், பப்ளிக் என்னன்னு கேட்கிறேன் நான். அப்ப இவ்வளவு ஒரு சீப்பான ஒரு வாதத்தை அங்க வைக்கிறான், அதை ஃபெலிக்ஸ் ஆமோதிக்கிறாரு. அதான் சொன்ன ஹபிச்சுவல் அஃபண்டர் யாரு? ஃபெலிக்ஸ். அப்ப தொடர்ந்து உன் சேனல்ல நீ பெண்களை வந்து ஆபாசமா பேச வைப்ப, அப்படி வந்து பேசுறவங்களுக்கு ஆமாஞ்சாமி போடுவ, ஊங்கொட்டுவ. ஃபெலிக்ஸுக்கும் மனைவி இருக்காங்க, ஃபெலிக்ஸுக்கும் ஒரு வந்து பெண் குழந்தை இருக்காங்க, அவங்க ஜெர்மனில படிச்சிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நமக்கு வந்து அக்கா தங்கச்சி மாற்று கருத்தே கிடையாது. அவங்கள இந்த மாதிரி இன்னொருத்த சேனல்ல வந்து உன் வீட்டுல உள்ள பெண்களை இந்த மாதிரி பேச வச்சா உன்னால ஏத்துக்க முடியுமா? உன்னால ஒத்துக்க முடியுமா? மாறா அந்த இடத்துல ஒருத்த ஆமாஞ்சாமின்னு உன்ன மாதிரி ஒருத்தன் ஊங்கொட்டினா உன்னால அதை வந்து ஜீரணிக்க முடியுமா?
இல்ல, யார் யாரை பேசினாலும் ஏத்துக்க முடியாது தானே.
அப்ப கண்டினியூஸா ஒவ்வொரு லேயர் செக்மெண்ட் செக்மெண்டா நீங்க பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் வந்து savukku shankar பேசின அனைத்து கருத்துக்களையும் ஒத்து போயிருக்காரு. அவருக்கு வந்து அவருடைய கருத்துல பங்கெடுத்துக்கிட்டாரு, அதை ஆமோதிக்கிறாரு.
இப்போ ஒரு தகவல் கிடைக்குது. இப்போ savukku shankar என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பல இடங்கள்ல தொடர்பு இருக்குது, எல்லா கட்சியிலும் தொடர்பு இருக்குது, எல்லா அதிகார மட்டத்திலும் தொடர்பு இருக்குது, அதிகாரிகள், காவல்துறை இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு அநீதி நடக்குது, தவறு நடக்குதுன்னா எனக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க, நான் அதை பேசுறேன், பிரேக்கிங் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது இது மக்கள் நலன் சார்ந்து ஒரு வேலையை செய்கிறார். இதுதான் மக்கள் நம்புற விஷயம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து பல கோடி ரூபா பணம் சேர்ந்துருக்குது, சொத்து சேர்ந்துருக்குது. அறுபது கோடிங்கிறாங்க, எண்பது கோடிங்கிறாங்க, நூறு கோடி நெருங்கிருச்சுன்றாங்க, பிஎம்டபிள்யூ கார் இருக்குதுன்றாங்க. வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்த நபருக்கு இது ஏதுங்கிற ஒரு கேள்வி வருது. இது எப்படி இது இது ஒரு அநீதிக்காக போராடக்கூடிய ஒரு போராளி முகம், அதுக்காக ஊடகவியலாளர் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. இந்த பணம் எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
சாதாரண ஒரு கிளர்க்குக்கு Hyundai Venue, Innova Crysta, B M W வாங்க முடியுமானா முடியாதுண்ணே, கண்டிப்பா முடியாது, வாங்க முடியாதுண்ணே.
ஒரு காரே வாங்க முடியாது.
ஹூண்டாய் வென்யூ வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பன்னெண்டு லட்சம் வரும்ண்ணே.
சிறையில இருந்து வெளியே வந்த உடனே அப்பவே வாங்கினது.
ஆமாண்ணே, புதுசா இறக்குறாப்புல.
ஆமா,
அடுத்தது இனோவா கிறிஸ்டா பாத்தீங்கன்னாக்க அது ஒன்று வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு லட்சம் வரும்ண்ணே, முப்பது லட்சத்துக்கு மேல வரும். அடுத்து இவர் சொல்லக்கூடிய அந்த பிஎம்டபிள்யூ வந்து பாத்தீங்கன்னா அறுபது லட்சத்துக்கு மேல வருது. நம்ம சொன்னா பொய்யுங்களா, அவன் கூடவே சிங்சா அடிச்சுக்கிட்டு அவனுக்காக எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பிரதீப்னு ஒரு பையன் அதை சொல்றான். அவன் தான் அந்த இவனுடைய வந்து வாய்ஸ் ஆஃப் சவுக்குங்கிற ட்விட்டரை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தவன். அவனோட இன்ஸ்டா ஐடியை, சவுக்குடைய வந்து ஃபேஸ்புக்கெல்லாம் அவன் தான் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த ஒரு பையன். அந்த பையனே சொல்றான். அடுத்தது கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி இஷ்யூல வந்து ஃபெலிக்ஸும் சவுக்கும் போய் அந்த ஸ்கூல் ஓனரை சந்திச்சாங்க, அதுக்கப்புறம் அங்க வாங்கினாங்கன்னு சொல்றான்.
இல்ல ஒரு ஊடகவியலாளர்கள் வந்து ஒரு இஷ்யூல வந்து பலரையும் விசாரிக்கிறது போகதானே செய்வாங்க.
வாங்கினாங்கன்னு சொல்றான். அதுதான் பிரச்சனை இல்லை. நீங்க பார்த்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, விசாரிச்ச வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஸ்ரீமதி இஷ்யூல வந்து பெரும்பாலான ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் அவங்க எல்லாம் யாரை சந்திச்சாங்கன்னா பாதிக்கப்பட்ட ஸ்ரீமதி தரப்பு தான் செஞ்சாங்க. நான் சொல்ற ஃபர்ஸ்ட்ல இருந்தே. ஆனா இந்த இஷ்யூல மட்டும் ஃபெலிக்ஸும் சவுக்கும் அதிகமா யாரை சந்திச்சாங்கன்னா ஸ்கூல் ஓனர் தான் சந்திச்சாங்க.
இல்ல ஆனா ஃபெலிக்ஸ் வந்து அந்த அவங்க அந்த பொண்ணோட அம்மாட்ட பேட்டியே எடுத்துருக்கிறாரு.
அதுக்கு அவன் பேட்டி எடுக்காம இருந்திருக்கலாம்னு சொல்லுவேன் ஃபெலிக்ஸ். சத்தியமாவா, அப்படியா, உண்மையா?
இல்ல அதை கேட்கணும்ல, நீங்க உங்க பொண்ணை வந்து சுத்தியலால அடிச்சீங்களா உண்மையா அப்படின்னு கேட்க தானே செய்வாங்க.
சரிண்ணே. அதே மாதிரி savukku shankar ஒவ்வொரு பெண்களை பத்தியும் பேசினான்ல, அப்ப சவுக்கு கிட்ட கேட்கலாம்ல, சத்தியமாவா தோழர், உண்மையாவா தோழர், அதுக்கு என்ன தோழர் ஆதாரம் இருக்கு, நீங்க எப்படி தோழர் சொல்றீங்க, உண்மையா தோழர்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல. ஒரு இடத்துலயாவது கேட்டிருப்பானா? அந்த குழந்தையோட அம்மாவை வந்து கேரக்டரை வந்து அசாசினேஷன் பண்ணி பேசுறான். அந்த குழந்தைய வந்து லவ் அஃபேர் இருக்கு, அது ஒரு லவ் லெட்டர் எழுதுனுச்சு, அது மாட்டினதுனால செத்து போச்சுங்கிறான். அந்த கதைக்கும் அந்த குழந்தைக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த குழந்தையோட அந்த குழந்தையோட சாவுக்காக கடைசி வரைக்கும் வந்து நீ நீதி கேட்டு போராட வேண்டியது நம்ம கடமை. அப்புறம் சொல்றான், அந்த ஸ்கூலோடைய தாளாளர் ரவிக்குமார் வந்து மன்மதன் தான், அவர் ஆனால் டீச்சர்ஸ்ட மட்டும் தான் வச்சுப்பாரு, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வச்சுக்க மாட்டாரு. இவன் தான் சொன்னான், சவுக்கு தான் சொன்னான். அதே சவுக்கு தான் சொல்றான், அந்த இஷ்யூல இந்த ஆதன் சேனல்ல இவன் இருக்கான்ல பட்வைசர் மாதேஷ் கிட்ட பேட்டி கொடுக்கும் பொழுது மாதேஷ் வந்து என்ன பேட்டி ரொம்ப ஜாலியா போற மாதிரி இருக்குன்னு அவன் கேட்கறான். கொஞ்சமாவது வந்து சூடு சொன்ன வந்து கேட்கறான். அதுக்கு சவுக்கு சொல்றான், அதுக்காக என்னை என்ன வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்க சொல்றீங்களா? வேணா இது கொடுப்பா, டிஷ்யூ கொடுப்பா, கிளிசரின் கொடுப்பா, நான் வேணா அழுதுகிட்டே வந்து பேட்டி கொடுக்க. அவங்க அம்மாவே சாவல, இந்த பொண்ணோட அம்மாவே சாவுலங்கிற மாதிரி கேவலமா பேசினான். அந்த சமயத்துல இந்த சவுக்கு சங்கரை ஃபெலிக்ஸு மூணு வாரம் பேட்டி எடுக்காம இருந்தான். மூணு வாரம் பேட்டி எடுக்காம இருந்தான் அந்த சமயத்துல. அதன் ஆனா அந்த பேட்டி எடுக்காம இருந்தாலும் சவுக்கு சங்கருக்காக பல சேனல்ல உட்காந்து சங்கர் வந்து பொய் சொல்ல மாட்டாரு, சங்கர் காசு வாங்க மாட்டாரு, சங்கர் சோர்ஸ் இல்லாம பேச மாட்டாரு இந்த ஃபெலிக்ஸ் தான் சொம்படிச்சாரு.
இல்ல, அவருடைய அபிப்பிராயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு.
அப்ப ஃபெலிக்ஸ் வந்து சங்கரை கூப்பிட்டு உட்கார வச்சு, தோழர் நீங்க பாத்தீங்களா தோழர், அந்த பொண்ணு அந்த பொண்ணு லவ் லெட்டர் எழுதுனதை பாத்தீங்களா தோழர், அந்த பொண்ணு லவ் லெட்டர் கொடுத்ததை பாத்தீங்களா தோழர், சத்தியமா தோழர்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல. நான் கேட்கறேன், கேட்டிருக்கணும்ல. நாடே அந்த பொண்ணு பக்கம் நிக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் லவ் பைட்டின்னு சில விஷயம்லாம் வந்துச்சு, அது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு காலையில வந்து இந்த கேஸ் சம்பந்தமா கோர்ட்டுக்கு வந்து அந்த ரவிக்குமாரும் அவங்களுடைய அவங்களுடைய மனைவியும் வந்துன்னு கோர்ட்டுக்கு வரும்பொழுது அதை பார்த்து அந்த ஸ்ரீமதி பாப்பாவுடைய அம்மா வந்து வந்து வயிற்று வாயிலே வந்து அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அதை பார்க்க நமக்கே சங்கடமா இருக்கு. அந்த தாயோடைய வந்து கண்ணீர் சும்மா விடுமானா விடாதுன்னு நான் சொல்லுவேன். இப்படி ஸ்ரீமதி விஷயத்துல வந்து பேசாம இருக்கிறதுக்காக, அந்த ஸ்கூலுக்கு ஆதரவா பேசுறதுக்காக ஃபெலிக்ஸும் சவுக்கும் பணம் வாங்கினதா அவன் கூட உள்ள பையனே சொன்னான். இப்ப வந்து சமீபத்துல வந்த பேட்டியில சொல்லியிருக்கான். ஒன்னாச்சா? அடுத்து அந்த பையனே சொல்றான், மணல் மாஃபியாவான ராமச்சந்திரன், மணல் மாஃபியாவான கரிகாலன்லாம் சவுக்க பார்த்தாங்க, சந்திச்சாங்க, காசு கொடுத்தாங்கன்னு சொல்றான். அதை கன்ஃபார்ம் பண்ற விதமா நம்ம வந்து நக்கீரன் ரிப்போர்ட்டர் இருக்கார்லன்னா, இவரு தாமோதரன் பிரகாஷ் இருக்கார்ல, அவரு ட்விட்டர்ல ஒரு வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்காரு. என்ன ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்காருன்னா, சவுக்கும் இப்ப கடைசியா வந்து கார்த்திக் கோவிந்தராஜன் ஒருத்தன் வந்து சவுக்கோட டீம்ல இருந்து ஒருத்தன் இப்ப வந்து அரெஸ்ட் ஆகி உள்ள போயிட்டு வந்தான்ல, அவனுடைய ஸ்கிரீன்ஷாட்ல இந்த மாதிரி சவுக்குக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான். என்ன டெக்ஸ்ட் பண்றான்னா, அந்த மாதிரி வந்துன்னா நான் வந்து மணல் இவரு ராமச்சந்திரன் பேசிட்டேன், இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், சந்திச்சிடலாம் போயிடலாங்கிற மாதிரி போடுறான். அதுக்கு சவுக்கு ரிப்ளை பண்றான், குட் மேன் டன், இது டன் மேன் குட் ஜாப் அப்படிங்கிற மாதிரி போடுறான். ஸோ இந்த வந்து ஸ்கிரீன்ஷாட்டை இன்னைக்கு அவர் வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காரு, இன்னைக்கு இன்னைக்கு போட்டிருக்காரு. ஒன்னாச்சானே. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, பல அதிகாரிகளை மிரட்டி உன்னை நான் டிஃபேம் பண்ணிடுவேன், நீ மிரட்டுற வரைக்கும் சரிதான், நீ மிரட்டுற வரைக்கும்னா இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன், இந்த விஷயத்த மக்களுக்கு வந்து செஞ்சு கொடு, இந்த விஷயத்த பண்ணி கொடு, இதையா செய்யாம இருக்கேன்னு மிரட்டுற வரைக்கும் சரிதான். ஆனா அடுத்தது பணம் வாங்கிக்கிட்டு நீ அந்த விஷயத்தையே கண்டுக்காம இருக்கல்ல, அந்த இடத்துலதான் savukku shankar ஃபெலிக்ஸ் மேல நமக்கு வந்து ஒரு பெரிய முரண்பாடான பிரச்சனை வருதுன்னு நான் சொல்ல வரேன். இப்படி பல ஆட்கள்கிட்ட பல இடங்கள்ல பணம் வாங்கினது மட்டும் இல்லாம இன்னைக்கு அதிமுக சார்பாக மாசம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வந்து அவனுடைய சவுக்கோடைய ஆபீஸ் செலவுக்கு வந்து பணம் கொடுக்கப்படுறதா இவன் கூட உள்ள பையனே சொல்லியிருக்கான். இன்னும் சொல்ல போனா அவன் இருக்கக்கூடிய மூணு காரு இந்த டி நகர்ல இவனுக்கு இப்போதைக்கு லிவன் டுகெதர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சதுரடியில ஒரு வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்கான். அந்த வீட்டினுடைய கவர்மெண்ட் மதிப்பு வந்து ஒரு கோடி ரூபாய், மார்க்கெட் மதிப்பு அதாவது மார்க்கெட் மதிப்பு வந்துன்னா பல கோடி ரூபாய்.
இதுக்கெல்லாம் ஏது டப்பு, ஏது பணம்? கிளர்க்கா இருந்தா சம்பாதிக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூலையும் மற்றவங்களுக்காக காசு வாங்கிக்கிட்டு தான் நீ செயல்பட்டதுனால தான், சட்டத்துக்கு புறம்பாக நீ பணம் வாங்கினதுனால தான் இத்தனை காரு, இத்தனை வீடு, இவ்வளவு சொத்து மதிப்பு, சொகுசு வாழ்க்கை சவுக்கால வாழ முடிஞ்சிச்சுன்னு நான் சொல்லுவேனே. ஒரு டீ குடிக்கிறது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சவுக்கு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு சவுக்கு ஒரு டீ குடிக்கிறது கூட ஸ்டார் ஹோட்டல்ல. எப்படி இந்த பணம் வந்துச்சு? ஒன்னாச்சானே. சரி, இந்த சரி இந்த ஸ்ரீமதி விஷயத்துல மட்டும்தான் அவன் இப்படி இருந்தானா அப்படின்னா இல்லை. தனக்கு சம்பந்தமே இல்லாத கொலை வழக்குல ஒரு பையன் சிக்க வைக்கப்படுறான், பேர் ராம்குமார். அந்த தம்பி ராம்குமார் வந்து அந்த வழக்குல சிக்க வைக்கப்பட்டு சிறையில இருக்கும் இருக்கும் பொழுது வந்து மர்மமான முறையில வந்து செத்து போறாரு, உள்ள சாகடிக்கப்படுறாரு. அதுக்கு சிறை நிர்வாகம் என்ன காரணம் சொல்லுதுன்னா, அவர் வந்து அதாவது மின்சார ஒயரை கடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லுது. மனித உரிமைகள் ஆணையத்துல வந்து ப்ரூஃப் பண்ணது என்ன அப்படின்னா, அவங்க சொல்லப்பட்ட அந்த மின்சார கம்பி இருக்குல்ல, அதுல மின்சாரமே பாயலங்கிறது தான். ஆனா அப்ப இந்த savukku shankar வந்து அதை அவனா பண்ணிக்கிட்டான், அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், அதனால இப்படிதான் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இவன் பேசுறதை நம்ம பார்த்தோம். அடுத்தது ஸ்டெர்லைட் எடுத்துக்கோங்க. ரொம்ப கேவலமா பேசினான் ஸ்டெர்லைட்ல. சும்மா போலீஸ் அங்க இங்க தான்ப்பா சுட்டாங்க, என்னப்பா ஆச்சு இது? அதன் சார்ந்த விசாரணைக்காக அமைத்த அருணா ஜெகதீசன் கமிஷன் வந்து அவன் என்ன சொன்னாங்கன்னா, விசாரணை கமிஷனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னா, போலீஸ் வந்து பிளான் பண்ணி காட்டு மிராண்டித்தனமா பதினெட்டு ரவுண்டு சுட்டிருக்காங்க, தேடி தேடி நாய் சுடுற மாதிரி மக்களை சுட்டிருக்காங்கன்னு அவன் சொன்னான். அதுல வந்து ஸ்னோலின்னு ஒரு பாப்பாவை வாயிலே சுட்டிருக்காங்க, அந்த அந்த பாப்பா இறந்துருச்சு. அந்த இஷ்யூல பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மக்களுக்கு எதிராக தான் சவுக்கு நின்றுட்டு இருந்தான். அப்ப அவங்களுடைய மனநலம் எப்படி இருந்திருக்கும்னு ஒண்ணு. அடுத்தது இப்ப பார்த்துருப்பீங்க, ஆத்தூர் விவசாயிகள் அந்த இடி சம்பந்தமா ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுல அப்படிதான் உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் என்ன விவசாயிகளா, இவர்களெல்லாம் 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 என்ன ஏழை விவசாயிகளா, இவர்களெல்லாம் என்ன தலித்தா, இவர்களெல்லாம் என்ன அப்படியா இப்படியான்னு பேசினான்.
பார்த்தேன், அது ஐயோ தலித்து ஐயோ தலித்து அப்படின்னு சொல்லி அனுதாபம் தேடுறாங்க.
அப்படி பேசினான் பேசினான் பொய் ஈடியே வந்து போட்ட நூறு வழக்குல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது வழக்கு பொய்யா ஜோடிச்ச வழக்கு தான்.
சார்ஜஸ் போடவே இல்லை இன்னைக்கு.
ஆமா, ஈடியே யாரு அமலாக்கத்துறை போட்ட நூறு சதவீத வழக்குல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத வழக்குகள் பொய்யான வழக்கு, ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான். ஆனா அப்படி பொய்யக்கு பேர் போன அமலாக்கத்துறையே இந்த வழக்குல பின்வாங்குதுன்னா அதுல வந்து அவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு அர்த்தம், ஸ்ட்ராங்கான நியாயம் இருக்குன்னு அர்த்தம். யாரு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பக்கம் நியாயம் இருக்குன்னு அர்த்தம். அதுல இந்த சவுக்கு வந்து எப்படி ஸ்டாண்ட் எடுத்தான், பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதிராக தான் எடுத்தான். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதிராக தான் savukku shankar நின்னா, அவனுக்கு ஆதரவா தான் அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நின்னாரு. மத்தவன் வீட்டுல பிரச்சனைனப்ப உனக்கு நல்லா குளுகுளுன்னு இருந்துச்சு, நீங்க அந்த பிரச்சனை உனக்கு வந்தப்ப தாங்க முடியல.
இன்னைக்கு நீ என்ன பண்ற? நான் வந்து பத்திரிகையாளருங்கிற அந்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறதுக்காக நாளைக்கு உங்களுக்கும் வரலாம், நாளைக்கு உங்க மீது நீ பண்ண மொல்லமா இருந்தா அதுக்கேண்டா மத்தவங்க எல்லாம் கூட்டு சேர்க்கிறேன்னு நான் கேட்கிறேன். நீ பண்ண திருட்டுத்தனம் என்ன திருட்டுத்தனம்? சவுக்கு சங்கருங்கிற ஒரு புரோக்கர் ஐயோக்கு திருட்டு பொறுக்கி கூட நீ சேர்ந்தது ஃபர்ஸ்ட் தப்பு. சேர்ந்தது மட்டும் இல்லாம அவனை சேனல்ல பேச வச்சு என்கரேஜ் பண்ணி அதை மக்கள் மத்தியில பரப்புனது செகண்ட் தப்பு. அது மட்டும் இல்லாம அவன் வாங்கின பணத்துல உனக்கு பங்கு இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு நீ சென்னையில மெயின் சிட்டில ஒரு ஃப்ளோரையே சொந்தமா விலைக்கு வாங்கி அங்க நீ ஆபீஸ் நடத்துற. இதுக்கெல்லாம் உனக்கு ஏது டப்பு? கும்மிடி பூண்டில ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி அங்க விவசாயம் பாக்குறதுக்கு உனக்கு ஏது டப்பு? அதனால எனக்கு நீ savukku shankar அடிச்ச கொள்ளையில உனக்கு பங்கு இருக்குன்னு சந்தேகம் எனக்கு இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தப்புக்கெல்லாம் சமூக விரோத கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில பரப்பிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக நின்ன, இன்னும் சொல்ல போனா போலீஸ் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக நின்ன இந்த ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் கைது செய்யப்பட்டதுல எந்த விதமான தப்பும் இல்லைன்னு சொல்லுவேன்.
இல்ல, இப்போ அதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, இவங்க தொடர்ந்து அரசை விமர்சிக்கிறாங்க, திமுக கவர்மெண்ட் விமர்சிக்கிறாங்க. திமுக அரசு வந்து பழி வாங்கும் நோக்கத்தோடு இவங்களை கைது செஞ்சிருக்குது. இப்ப இடும்பவனம் கார்த்தி கூட வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார், நீங்க வந்து பெண் காவலர்களை அவமரியாதையை பேசியதால் கைது செய்யப்பட்டார் என்று நம்பினீர்கள் என்றால் நீங்களும் நாளை இந்த இது போன்ற ஒரு அரச பங்கு பயங்கரவாதத்துக்கு துணை போனவர்கள் ஆவீர்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து சொந்த பகை இருக்குது, இதுல பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது தான் சொல்றாங்க. அவங்க
ஸ்டாலின் குடும்பத்தை எவ்வளவோ கேவலமா பேசினப்ப எந்த நடவடிக்கையும் கிடையாது. மாறாக பெண் காவலர்களை பேசும் பொழுது பெண் காவலர்கள்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதன் சார்ந்துதான் நடவடிக்கை எடுக்கப்படுது. அது சரியானதுன்னு நான் சொல்றேன். ஃபெலிக்ஸ் வந்து இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக முன்ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்ல வந்து மனு தாக்கல் செய்யறாரு. இப்போ வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தரப்புல உள்ள வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை முன்வைக்கிறாருன்னா, அதாவது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து போலீஸ் தரப்புல இருந்து சம்மன் அமிச்சா வாங்க மாட்டாரு, விசாரணைக்கு வர மாட்டாருன்னு சொல்றாங்க. அப்ப வந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ ஜெரால்டினுடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க கட்சிக்காரர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் வந்து ஜேர்னலிஸ்டா இருக்காரு, அவரை இவங்க வந்து வேணும்னே பழிவாங்க பாக்குறாங்க, அந்த வீடியோல ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி சில விஷயம் பேசுறாரு. உடனே ஜட்ஜி என்ன பண்றாருன்னா, இது நான் உடனே நீதிபதி குமரேஷ் பாபு என்ன பண்றாருன்னா, அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வழக்குல savukku shankar போன்றவரை வந்து பேசுறதுக்கு களம் அமைச்சு கொடுத்து அவரை வந்து மேலும் பேசுறதுக்கு தூண்டுகோலா இருந்தது யாருன்னா ஃபெலிக்ஸு. அப்ப இந்த வழக்குல இந்த வழக்குல ஏ ஒன்னா ஃபெலிக்ஸை தான் போடணும் அப்படின்னு மாண்புமிகு நீதிபதி குமரேஷ் பாபு அவர்கள் வந்து ஒரு
கருத்து சொல்லியிருக்கிறாங்க.
அந்த கருத்தின் அடிப்படையில தான் காவல்துறை ஃபெலிக்ஸை வந்து கைது பண்றதுக்கு அலையிறாங்க. ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வராங்க. வந்துட்டு ரிமாண்ட் பண்ற அன்னைக்கு சாயந்தரம் ஓப்பன் கோர்ட்ல அப்படியே பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் வந்து பெண் காவலர்கள் புடைசூழ வருவார். அதெல்லாம் உண்மையாலுமே சல்யூட்டுன்னு சொல்லுவேன் நான். எந்த பெண் போலீஸை நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஒருத்தன் தப்பா பேசுனதுக்கு நீ ஆமாஞ்சாமி கொட்டி உன் சேனல்ல போட்டியோ, அந்த பெண் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து தாண்டா நீ வந்த, அதை நான் சூப்பர்னு சொல்லுவேன். இது ஒரு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவேன். அந்த பெண் காவலர்கள் புடை சூழ கோர்ட்டுக்கு வராரு. வரும்பொழுது ஃபெலிக்ஸுக்கு வந்து ஸ்பாட்ல பெயில் வேணும்னு சொல்லிட்டு அவருடைய வழக்கறிஞரை வந்து வாதத்தை வைக்கிறாரு. அப்போ ஓப்பன் கோர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா நீதிபதி ஜெயபிரதா முன்னிலையில இந்த இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ ஓப்பன் கோர்ட்ல வந்து பெண் காவலர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கம்மா, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஏதோ வந்து சம்பாதிக்கணும், வீட்டை விட்டு போயிட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் அந்த வேலைக்கு வந்திருக்கோம். உங்க இந்த மாதிரி பெண் காவலர்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க கூட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போறாங்கன்னு இவங்க போட்ட வீடியோனால எங்க குடும்பங்கள்ல இருக்கிறவங்களே எங்களை எங்களை வந்து தவறா பாக்குறாங்க. எங்களுக்கு வந்து பணி நிமித்தமாக உயர் அதிகாரிகள்ட்ட இருந்து எங்களுக்கு ஏதாவது வந்து அதாவது ஃபோன் வந்தா கூட எங்க வீட்டுல இருக்கவங்களாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இதனால சமூகத்துல எங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட பேரா இருக்கு. அதனால பெரிய மன உளைச்சலுக்கு நாங்களும் எங்களுடைய குடும்பத்தாரும் ஆளாகிறோம். அதனால அதனால தயவு செஞ்சு இதுக்கு ஒரு வந்து நல்ல முடிவு கொடுங்கம்மாங்கிற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீதிபதி ஜெயபிரதா அவர்கள் வந்து நான் முதல்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் அதில் ஏதாவது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் எடுத்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போய் அந்த வீடியோவெல்லாம் பார்க்குறாங்க. வீடியோவெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு தான் அந்த அம்மா வந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நீதிமன்ற காவல் கொடுக்குறாங்க. என்ன இன்னைக்கெல்லாம் சமூகத்துல வந்து பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது காலங்காலமா இருந்த அந்த அந்த வந்து பிரச்சனைகள்லாம் உடைச்சி இன்னைக்கு தான் வெளியே வராங்க. அதுலயும் இந்த போலீஸ் வேலைக்கு அனுப்புறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லைன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அக்கா ஒருத்தங்க, அவங்க வந்து அவங்க வந்து குரூப் ஒன் எக்ஸாம் வந்து நான் பாஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வேலை வந்து ஆஃபர்ல வருது. அதுல ஒரு வேலை வந்து டிஎஸ்பியா வருது. அவங்களுக்கு டிஎஸ்பியா போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அவங்க அப்பா அவங்க அப்பா விடலை. வேணாமா போலீஸ்லாம் வேணாமா, பிரச்சனையா இருக்குமா. அவங்க எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாங்க அந்த அக்கா. கடைசி வரைக்கும் டிஎஸ்பி ஆக அவங்க அப்பா விடலை. வேற வழி இல்லாம இன்னொரு வேலைக்கு தான் அந்த அக்கா போறாங்க. அதாவது அந்த குரூப் ஒன் கேட்டகரியில இன்னொரு வேலைக்கு போறாங்க. அப்படி பெண்கள்லாம் வந்து பல பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி மீறி குடும்பத்தெல்லாம் உடைச்சி இந்த காவல்துறையில வந்து பணிக்கு வந்து நாலு நாலு தெருவுல நின்று காவல் காக்கிற வேலையை செஞ்சா, அப்படிப்பட்ட பெண்களை வந்து தப்பா சித்தரிச்சா நாளைக்கு பெண்கள் வந்து காவல்துறைக்கு வேலைக்கு வர்றதுக்கு கண்டிப்பா தயங்குறாங்களோ இல்லையோ, அவங்களை சார்ந்த குடும்பத்தார்கள் தயங்குவாங்கன்னு நான் சொல்லுவேன். பாவனை கஷ்டப்பட்டு தான் வராங்க. அப்ப இதெல்லாம் கருத்துல வச்சுதான் ஜட்ஜி வந்து ஃபெலிக்ஸுக்கு வந்து நீதிமன்ற காவல் கொடுக்குறாரு. ஃபெலிக்ஸ் அப்ப வந்து வெளியே வரும் பொழுது என்ன பண்றாரு, நாளை அதாவது எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். அப்பனா அப்ப வரைக்கும் ஃபெலிக்ஸ் வந்து தான் செஞ்சதை தப்புனே ஒத்துக்கல.
உணரலன்றீங்க.
ஆமா, உணர்ந்திருந்தா நீங்க அந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் பிரச்சனையாவது அப்பவாவது ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம், மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அடுத்தது உங்களுக்கு இந்த பிரச்சனையாகி நீங்க வந்து ஹைகோர்ட்ல முன்ஜாமீன் கேட்கறீங்க, உங்களை நீதிபதி கண்டிக்கிறாரு, அப்பவாவது இந்த இந்த விஷயத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம், பிரச்சனை முடிஞ்சிருக்கும். எல்லாம் தாண்டி அத்தனை சக பெண் காவலர்கள் புடைய சூழ நீங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து அந்த பெண் காவலர்கள்லாம் மனம் வெதும்பி அவங்களுடைய மன குமுறலை ஜட்ஜு முன்னாடி கொட்டுறாங்க. ஜட்ஜும் ஒரு பெண்ணு, அவங்க உன்னைய வந்து நீ பண்ணது தப்பு தாண்டான்னு சொல்லாம சொல்லாம சொல்றான். அதை நம்ம சொல்லல, சொல்லாம அவங்க உனக்கு வந்து நீதிமன்ற காவல்ல வைக்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதையும் மீறி நீ வெளியே வந்து எனக்கு நடந்ததான் உங்களுக்கு நடக்கும்னா அப்ப ஃபெலிக்ஸ் வந்து தான் செஞ்சதை தப்புனே ஏத்துக்கல, ஒத்துக்கல, உணரல. மாறாக இன்னும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள தன்னுடைய பங்குக்கு கூட்டி சேர்க்கிறாரு. அப்ப ஃபெலிக்ஸ் பண்றது ஜேர்னலிசம் கிடையாது, ஃபெலிக்ஸ் பண்றதுக்கான பேர் வந்து புரோக்கர் வேலை. அப்ப ஃபெலிக்ஸ்க்கு ஆதரவா உண்மையான, அதாவது உண்மையான ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் போகக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.